Hi hello friends, இந்த ரெசிபி வந்து நம்ம மலர் ஹோம் குக்கிங்லாம் ஃபஸ்ட்டாக யூடியூப்லேயே வந்துச்சு. அந்தளவுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு ரெசிபி தான் இப்போ பார்க்க போகிறோம். அது என்னென்னா, மேங்கோவில் செஞ்ச மாங்காய், பச்சை மாங்காயில் செஞ்ச கிறிஸ்பியான ரொம்ப சூப்பரான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு தோசை தான். அதுக்காக 2 கப் அளவுக்கு வந்து அரிசியை ஊற வச்சுக்கோங்க. இட்லி அரிசி, ரேஷன் அரிசி எதை வேணாலும் நீங்கள் ஊற வச்சுக்கலாம். 2 கப் அளவுக்கு அரிசிக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு உளுந்தையும் ஊற வச்சுருக்கிறோம். அது ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தோசைக்கு அரைக்கிறது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சூப்பராக அரைச்சி எடுத்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு உளுந்து போடாமல் கூட செய்யலாம். ஆனால் உளுந்து போட்டால் சாஃப்டாக கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வரும். உளுந்து போடலன்னா அடை மாதிரி கொஞ்சம் திக்காக வரும். 2 மீடியம் சைஸ் மாங்காவை நல்லா தோல் சீவி வெட்டி வச்சுக்கோங்க. வெட்டின மாங்காவை மிக்சர் ஜாரில் போட்டுக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2-3 அளவுக்கு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச இந்த கலவையை நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க தோசை மாவில் போட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலக்கின தோசை மாவை நல்லா சூடான கடாயில் கிறிஸ்பியாக அழகாக சாதாரணமாக தோசை ஊற்றி எடுக்கிற மாதிரியே ஊற்றி எடுத்திங்கன்னா சூப்பரான தோசை தயாராகிடும்.
மாங்காய் சீசனில் கண்டிப்பாக இந்த தோசையை செய்யறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் எண்ணெயோ நெய்யோ உங்களுக்கு பிடிச்சதை நல்லா ஊற்றி நம்ம செஞ்சுக்கலாம். நெய்யும் எண்ணெயும் இல்லாமல் கூட நம்ம வந்து செஞ்சுக்கலாம். பச்சை மாங்காயில் பார்த்திங்கன்னா நிறைய சத்து இருக்குது. அந்த சத்தெல்லாம் நம்ம இதில் யூஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக. அடுத்து வந்து மேங்கோ சீசன் எப்போ வரும், இதை சாப்பிட்லாம் அப்படிங்கிற இந்த மாதிரி வெயிட் பண்ணுற மாதிரியான ஒரு சூப்பரான ரெசிபி தான் இது.
சூப்பராக தோசை ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கும் செம சூப்பராக இருக்கும். என்ன வேணாலும் சட்னி கூட சைட் டிஷ்ஷோட நம்ம வந்து சேர்ந்து சாப்பிட்லாம்.
மிஸ் பண்ணாமல் ஒரு நாள் இதை செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.